ஹாய் வணக்கம்ங்க. நெல்லிக்காய், மருதாணி, கருவேப்பிலை, வெந்தயம், கருஞ்சீரகம், முதியார் கூந்தல், ஜடாமஞ்சி, வேம்பாலம்பட்டை இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறுக்கு மேற்பட்ட மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்து அப்பப்போ ஃப்ரெஷ் பேட்சாக ரெடி பண்ணி கொடுக்கறதுனால தான் நம்மளுடைய three in one herbal hair ஆயிலை பயன்படுத்துகிறவங்க இந்த எண்ணெயை பயன்படுத்தின கொஞ்ச நாள்லயே எனக்கு இருந்த அந்த முடி உதிர்வு கம்ப்ளீட்டாக நின்றுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய three in one herbal hair ஆயிலை ரெகுலராக பயன்படுத்திட்டு தலைக்கு குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா முடி நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனாகவும் இருக்கும், முடி நல்லா கருங்கருன்னு இருக்கு அப்படின்ற மாதிரி இங்கே சொல்றாங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம அதில் சேர்க்கக்கூடிய மூலிகை பொருட்கள் தான். அதே மாதிரி ப்ரிசர்வேட்டிவ்க்காகவும் கலருக்காகவும் நம்ம எப்பவுமே ஒரு பர்சன் கூட கெமிக்கல் வந்து எதுவுமே சேர்க்க மாட்டோம். கம்ப்ளீட்டா ஆயுர்வேத முறைப்படி தயாரிக்கக்கூடியதான் நம்மளுடைய three in one herbal hair oil. நம்ம கிட்ட இந்த ஒரு ஆயில் மட்டும் இல்லைங்க, இன்னும் ரெண்டு விதமான ஆயில் இருக்கு. ஆன்டி கிரே ஹேர் ஆயில் குறிப்பாக இளநரைக்காக ரெடி பண்ணக்கூடியது, கரும்புலா, கருவேப்பிலை, மருதாணி இலைகள் அதிகமாக பயன்படுத்தி ரெடி பண்ணக்கூடியது ஆன்டி கிரே ஹேர் ஆயில். இருபத்தைந்து வயதுக்கு கீழே இருக்கீங்கன்னா ஆன்டி கிரே ஹேர் ஆயில் பயன்படுத்தலாம். அதே மாதிரி முடி விழுந்துடுச்சு, முடி வளரவே இல்லை, அந்த இடத்துல முடி வளரணும், முக்கியமா முன்னேற்றியில உங்களுடைய வயது இருபத்தி ஐந்து தான் ஆகுது அப்படின்னா நீங்க நம்மளுடைய ரோஸ்மரி ஹேர் ரீக்ரோத் ஆயில ட்ரை பண்ணி பாருங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்ல வாட்ஸ்அப் நம்பர்லயே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.